பெண்களுக்கு நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் வளர்ச்சியின்மை, கருமுட்டை இல்லை, இது மாதிரி குறைபாடுகள் பெண்களுக்கு. ஆண்களுக்கு உயிரணுக்கள் இல்லை, மொட்டலிட்டி இல்லை, அணுக்கள் நீந்தும் தன்மை இல்லை, செக்ஸில் வீக்காக இருக்கிற ஒரு சூழ்நிலைலாம் உருவாகிறதால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது.
தள்ளி.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையின்மைக்கு காரணத்தை கண்டுபிடிக்கணும்.
ம்.
ஏன் உயிரணுக்கள் குறைஞ்சிது, ஏன் கர்ப்பப்பையில் நீர் கட்டி வருது? சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, உணவு பழக்க வழக்கங்களால் தான் வியாதியே உருவாகுது. அதனால்
சாப்பிட்ற சாப்பாடு விஷயம்.
சார் இப்போலாம் வந்து அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ராகி, கேழ்வரகு, குதிரவாளி, கம்பு, அந்த காலத்து சொல்கிறேன்.
கம்பு, குதிரைவாலி. இப்போ அந்த பேர்லாம் யாருக்குமே தெரியலல்ல சார்?
தெரியல, இல்லை, நிறைய பேர் அதை விரும்ப மாட்டேன்றாங்க.
இல்லை சார். உண்மை.
இப்போலாம் பார்த்தா ஃபாஸ்ட் ஃபுட், சிக்கன் 65, சிக்கனு, ஆமாம், மட்டனு, எல்லாம் நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அதிலே ஃபாஸ்ட் ஃபுட் உணவுக்கு போயிட்டாங்க.
75, 85 வரைக்கும்.
இதுதான் முதல் பிரச்சனையே.
உண்மை.
அதிகமாக உணவு உட்கொள்கிறது சிக்கன் சாப்பிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது அதிகமாக சிக்கன் சாப்பிடாது.
சிக்கன் சாப்பிடக்கூடாது.
இந்த வண்டியில் வைக்கிற ஆயில், கண்ட ஆயிலை சாப்பிட்டு அவங்களுக்கு சில ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து உடல் உஷ்ணமாகுது. உஷ்ணமாகுது பெண்களுக்கு நீர்க்கட்டியாகவும் ஆண்களுக்கு உயிரணுக்கள் குறைஞ்சும் வருது.
கொஞ்சம்.
உயிரணுக்கள் குறைவாக இருந்தால் குழந்தை பிறக்காது.